வணக்கம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு மாத சம்பளம் வழங்குவதில் புதிய மாற்றம் சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது வந்து ஊழியர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த மாத சம்பளம் எந்த அரசு ஊழியர்களுக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கிறது, எதன் காரணமாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறித்த விவரங்களை பார்க்கலாம். கேரளாவில் ஒவ்வொரு மாதமும் முதல் இரண்டு தினங்களுக்குள் அரசு ஊழியர்களுக்கு மாத ஊதியம் வழங்கப்படும். கேரளா மாநிலத்தில் உள்ள ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் அரசு ஊழியர்களுக்கு ஊதியமாக மாதந்தோறும் மொத்தம் ரூபாய் மூன்றாயிரத்து முன்னூற்று முப்பது கோடி வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் பிப்ரவரி மாத சம்பளம் மாத தொடக்கத்தில் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படவில்லை. இதன் காரணமாக அரசு ஊழியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். சம்பளம் வழங்காததை அடுத்து அதனை கண்டித்து அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட போவதாக தலைமைச் செயலக ஊழியர்கள் அறிவிப்பை வெளியிட்டனர். இந்த நிலையில் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்கு கேரளா அரசு நடவடிக்கை எடுத்தது. அதன்படி வரலாற்றில் முதல் முறையாக தவணை முறையில் சம்பளம் வழங்கப்பட்டது. முதல் கட்டமாக ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கும் குறைவாக சம்பளம் உள்ளவர்களுக்கு முழு தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் கூடுதல் சம்பளம் பெறுபவர்களுக்கு முதல் கட்டமாக அதிகபட்சமாக ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் மீதமுள்ள தொகை எப்போது வழங்கப்படும் என்பது பற்றி அறிவிப்புகள் எதுவும் வெளியாகவில்லை. அதற்கு பின்பு தொண்ணூற்றி ஏழாயிரம் பேருக்கு மட்டும் சம்பளம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்த நாள் ஆசிரியர்கள் உள்ளிட்டவர்களுக்கு முதல் தவணை சம்பளம் வழங்கப்பட்டது. மூன்று அல்லது நான்கு நாட்கள் சம்பள பகிர்வு முடிக்கப்படும் என்று கேரளா மாநில நிதியமைச்சர் பாலகோபால் தெரிவித்துள்ளார். ஓய்வூதியம் வழங்குவதில் எந்த தடையும் இருக்காது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கு இடையில் கருவூலத்தில் உள்ள வைப்பு தொகையை திரும்ப பெறுவதற்கு தடைகள் விதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. நன்றி.